மார்ச் இருபத்தி எட்டு கடந்த வெள்ளிக்கிழமை அன்று சுமார் முன்னூத்தி முப்பத்தி நாலு அணுகுண்டுகளின் சக்தியுடன் கூடிய பேரழிவு தரும் நிலநடுக்கம் மியான்மரை உலுக்கியுள்ளது. ஏழு புள்ளி ஏழு ரிக்டர் அளவிலான இந்த நிலநடுக்கத்தில் ஆயிரத்தி எழுநூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். மூவாயிரத்தி நானூறு பேர் காயமடைந்தனர். மேலும் நூற்றுக்கணக்கானவர்களை மீட்பு படையினர் தேடி வருகின்றனர். மீட்பு பணியின் போது ஏற்பட்ட மற்றொரு நிலநடுக்கத்தால் அந்த பகுதி நிலைகுலைந்து போயுள்ளது. மியான்மரை தாண்டி தாய்லாந்து மற்றும் சீனாவிலும் இதே போன்ற நிலநடுக்கங்கள் ஏற்பட்டுள்ளன. இதனால் பல பாலங்களும் கட்டிடங்களும் இடிந்து விழுந்து தரைமட்டமாகின. அதே நேரத்தில் பசிபிக் பெருங்கடல் பகுதியின் தீவு நாடான டோங்கா அருகே நேற்று ஏழு புள்ளி ஒன்று ரிக்டர் அளவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்நிலநடுக்கத்தை தொடர்ந்து அப்பகுதியில் சுனாமி எச்சரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளது. உலகம் பேரழிவில் சிக்கியிருக்கும் போது நாம் மனித தீர்வுகளை நோக்கி நகர்வோமா, அல்லது எல்லாவற்றையும் தன் கைகளில் வைத்திருக்கும் தேவனை நோக்கி நகர்வோமா? நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் துக்கப்படும் இதயங்களுக்கும் தேவன் ஆறுதலை தருவாராக. மேலும் தேசங்கள் தேவனை நோக்கி மனம் திரும்பும்படி ஜெபிப்போம்.